ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, கோயம்புத்தூரில் வந்திருந்தோம். நம்மக்கிட்ட நூல் பார்க்க வந்த அருளாளர் லோகேஷ் அப்படின்னு சொல்கிற ஐயா கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவரோடு வந்து சில ஜீவசமாதிகள் போய் பார்த்தோம். பட்டீஸ்வரர் சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு வந்தோம். ஒரு 4 ஜீவசமாதி ப்ளஸ் ஈஸ்வரனார் கோயில். சும்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆன்மீக வழியில் நிறைய சந்தேகங்கள், கேள்விகள் கேட்கின்ற பொழுது அது ஞானசக்தி டிவியில் பதிவு செய்து போட்டோம்னா 2 பேருக்குள்ளே நடந்த அந்த சந்தேகம், விளக்கம், தெளிவு நிறைய பேர் கிடைக்குமே அப்படின்ற நல்ல நோக்கத்தில் பதிவு செய்து இந்த வீடியோவை கொடுக்கலான்னு இருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சந்தேகம் ஏதாவது என்ன சந்தேகம்னா கேளுங்க, ஒரு பதிவு கொடுத்தலாம்.
ஓகேங்க. ஐயா, நார்மலா தர்மம் செய்றது அப்படிங்கிறது நல்லது. இப்போ தர்மம் செய்றது ஒரு சிலர் சொல்றாங்க. தர்மம் செய்றது வந்து கோயிலுக்கு போயிட்டு போறக்கு முன்னாடி தர்மம் செஞ்சுட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அதே மாரி ஒரு சிலர் சொல்றாங்க, இது நல்ல விஷயம். ஆனா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தர்மம் செய்யக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. இத பத்தி எனக்கு கொஞ்சம் ஒரு விளக்கம் குடுத்தீங்கன்னா.
ஓம் அகத்தீசாய நம. குரு வாழ்க, குருவே துணை. தானம் தர்மம் ரெண்டுமே வேற. முதல்ல தானம் அப்படின்றது வந்து தனக்கு ஏதாவது பலனை கொடுத்தவருக்கு நம்ம தானம் எழுதி கொடுக்கலாம்.
ஓகேங்க. சரிங்க.
நம்மக்கிட்ட வந்து அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிராசுதாரர்கிட்ட நிலத்தில் வேலை செய்திருப்பாங்க, 20 வருஷம் செய்திருப்பாங்க.
சரிங்க. ஓகேங்க.
நீ கொஞ்சம் நிலம் வச்சுக்கப்பா, வயசாயிடுச்சு உனக்கு, நீயே எடுத்துக்கப்பான்னு தானம் கொடுத்துருவாங்க.
சரிங்க. ஓகேங்க.
நம்ம கூட அது மாதிரி நிறைய ரத்த தானம் செய்கிறோம்.
சரிங்க. ஆமாங்கய்யா.
கொடுத்தா நல்லது, புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறோம் இல்லையா?
ஆமாங்க.
அதாவது ஏதாவது ஒரு பலன் அதனால் இருக்கக்கூடிய நிலையில் சிந்தனையில் நினச்சி நம்ம செய்துட்டோம்னாலும்
சரிங்க.
அவங்களால நமக்கு பலன் கிடச்சிருந்து அதற்குண்டான சில தயவு குணத்தில் மேலோங்கி அதை கொடுத்தாலும் அதுக்கு பேர் தானம்.
ஓகேங்க.
தர்மம் அப்படின்றது வந்து எந்த பலனையும் எதிர்பாராமல், எனக்கு இன்பம் வருமா துன்பம் வருமா எதையுமே எதிர்பார்க்காம தயவு குணம் மேலோங்கி வர்றதில் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்றாங்க. ஜோதி தான் இறைவன், அருட்பெரும் ஜோதியாக இருக்கிறார், தனிப்பெரும் கருணையாக இருக்கிறார்.
சரிங்க.
கருணை அப்படின்னாவே வந்து தயவு குணம்.
ஓகேங்க. ஆமாங்க.
தனிப்பெரும் கருணை அப்படின்னா மிக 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 எக்ஸ்ட்ரீம், அதுக்கு மேலே ஒரு கருணையே இல்லைன்ற அந்த நிலை தான் வந்து தனிப்பெரும் கருணைன்றது.
ஓகேங்க.
அந்த நிலை தான் தர்மத்தினுடைய ஒரு சூட்சமம் கூட.
ஓகேங்க.
அது ஜோதிட ரீதியாக சொல்கிறவங்க இல்லை பெரியவர்கள் சொல்கிறவங்க உள்ளே போகிறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு போயிடணும், வெளியே வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்றோம். உள்ளே போகும்போது ஒரு கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க, உள்ளே போகும்போது யாருமே இல்லை, வெளியே காசு கேட்குறதுக்கும் இல்லை, நீங்கள் தர்மம் பண்ணுறதுக்கு ஆளே அங்கே கண்ணில் தென்படலை.
ஓகேங்க. ஆமாங்கய்யா. ஓகேங்க. ஓகேங்க. ஓகேங்க.
போயிட்டு வெளியே வரும்போது ஒரு 5 பேர் இருக்காங்க, கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா?
ஓகேங்க. குடுக்கணுங்கய்யா.
பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. அந்த பிச்சைன்னு நம்ம சொல்லக்கூடாது.
ஓகேங்க. ஓகேங்க.
ஞானத்துக்கு கூட என்னது தானம், தர்மம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகேங்க.
ஞான தானம், ஞான தர்மம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகேங்க. ஓகேங்க.
தானம்ன்ற வார்த்தைக்கும் தர்மன்ற வார்த்தைக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. தர்மம் தலை காக்கும்.
ஓகேங்க.
ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து காக்குமே சொல்லியிருக்கிறார் இல்லையா திருமூலர்.
ஓகேங்க. ஆமாங்க.
அப்போ வந்து இப்போ தான் தர்மம் செய்யணும், அப்போ தான் செய்யணும்னு கிடையாது.
ஓகேங்க.
தயவு குணம் மேலோங்கி இருக்கின்ற பொழுது உற்ற நபர்கள் நாம் கொடுக்குற அந்த பொருளாலேயோ இல்லை ஆறுதல் சொல்களினாலேயோ அவங்க வந்து ஏதோ உடல் உயிர் மனம் சார்ந்த குற்றங்களிலிருந்து விடுபடுறாங்க அப்படின்னாக்கா தாராளமாக அதை செய்யலாம்.
ஓகேங்க.
கோயிலுக்கு நம்ம போகிறதே எதுக்கு அப்படின்னாக்கா, புறத்தில் இருக்கின்ற சிவ ரூபத்தையோ இல்லை தெய்வ விக்கிரகத்தையோ பார்த்து நமக்குள்ள ஒரு தெய்வம் இருக்குது, அது உயிராக இருக்குது, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம்.
சரி. சரிங்க. ஆ.
ஆரம்ப கட்ட பாடம் அது.
ஓகேங்க.
எல்கேஜி கிளாஸ் மாதிரி கோயிலுக்கு போகிறது.
ஓகேங்க.
நான் பிஹெச்டி லெவலுக்கு தவத்தில் வெற்றி கண்டு வந்துட்டேன், ரிசர்ச் ஒர்க் பண்ணி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாக்கா கோயிலுன்ற ஒரு பழக்கமே எனக்கு தேவையில்லை.
ஆமாங்க.
என் உயிரை கவனிக்கலாம், என் உடம்பை கவனிக்கலாம், உணர்வு உணர்ச்சி நிலையை கடந்து உள்ளுக்குள்ளே நான் என்னுடைய உயிரின் தன்மையை நான் புரிஞ்சுக்கிட்டு உணர்ந்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சிக்கிட்டு அதை நான் தெய்வமாக வெளிப்படுத்தி நிற்கலாம் அப்படின்னும் போது வெளியே நடக்கிற அந்த கோயிலில் போகும்போது கொடுத்தா என்ன, வரும்போது கொடுத்தா என்ன, அது அறிவில் தெளிவற்ற தன்மையில் இருக்கிறவங்க சொல்கிறதுன்னு கூட நான் சொல்லிப்பேன்.
ஓகேங்க. சரி, ஓகேங்க.
திருமூலரினுடைய கூற்றின் பிரகாரமே ஓடியிட்ட
ஓகேங்க. ஓகேங்க.
பிச்சையும் உகந்து செய்த தர்மமும், உகந்து செய்யணும்.
பிச்சையும் தர்மமும். ஓகேங்க.
ஓடி போய் பிச்சை இடணுன்றார்.
ஓகேங்க.
ஓடி போய் அவங்களா வந்து கேட்கும் போது கூட இல்லை, நீ ஓடி போய் கொடுக்கணும்.
ஓகேங்க.
அது கோயிலில் போகும்போது இருந்தா என்ன, வரும்போது இருந்தா என்ன, கண்ணில் நீ கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டுனா ஓடி போய் கொடுக்கணும்.
சரி. ஓகேங்க.
அது எப்போ இந்த நேரத்தில் கூட அந்த நேரத்தில் கூடன்னு அவர் ஒன்றும் திருமூல மகரிஷி சொல்லலையே.
ஓகேங்க.
இடையில் வந்தவர்கள் பிதற்றலுக்காக சொல்கிறது, அவங்க புரிஞ்சுக்கிட்டதை சொல்கிறது, அறியாமையில் சொல்கிறது, இல்லை அறிஞ்சிக்கிட்டே சொன்னீங்கனாலும் இந்த ஒரு கருத்து அப்படின்றது தர்மத்துக்கு இப்படி ஒரு நிலையில தான் கொடுக்கணும்னு இருக்குதானாக்கா அப்படிலாம் அதுக்கு இல்லை.
ஓகேங்க.
தர்மன்றது எப்போ வேணாலும் செய்யலாம், எங்கே வேணாலும் செய்யலாம்.
ஓகே.
எப்படி போர்க்களத்தில் தர்மம் பண்ணான் இல்லையா கர்ணன், என்ன பண்ணான்?
கர்ணன்.
கவச குண்டலத்தையே என்ன பண்ணிட்டான், தர்மமாக பண்ணிட்டான்.
தர்மம் பண்ணிட்டான். அவரு செய்த புண்ணியங்கள் எல்லாத்தையும் தர்மம் பண்ண குடுத்துட்டாரு.
எல்லாத்தையுமே மறுபடி தானமாக கொடுத்தான், தர்மமாக கொடுத்தான்.
ஆமாங்க.
அந்த நான் செய்கிற தர்மத்தினால் வந்த புண்ணியத்தெல்லாம், செய்த தர்மத்தினால் வந்த புண்ணியத்தெல்லாம் கொடுக்குறேன், இப்போ நான் இதை கொடுக்கறதுனால ஒரு புண்ணியம் வருது, அதையும் சேர்த்து தரேன்னு சொல்கிறான்.
ஆமாங்க. அதையும் சேர்த்து குடுக்குறேன்.
அப்படி சொல்கிறதுனால இன்னொரு புண்ணியம் வந்துகிட்டே இருக்கும், அதையும் கொடுக்கறதுனால 100 புண்ணியம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அதனால் அவன்கிட்ட இருந்து அந்த புண்ணியத்தை அழிக்கவே முடியாது. தர்மன்றது அதுக்குண்டான புண்ணிய பலத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
சரி, ஓகேங்க.
அதனால் எங்கே கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோம் அப்படின்றதெல்லாம் அவசியம் இல்லை. போர்க்களத்தில் கூட என்ன பண்ணான், தர்மம்.
தர்மம் செய்தார்.
உயிர் பிரியும் போது கூட தர்மம் பண்ணான்.
ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது உயிர் நல்லா இருக்குது, தெய்வத்தை பார்த்துட்டு வர, சந்தோஷமாக வர, உன் குறையெல்லாம் தெய்வத்துக்கிட்ட சொல்லிட்டு வந்துட்ட, எனக்கு நல்ல வழி கிடைக்கும்னு தெரியுது.
ஓகேங்க. சரி. ஓகேங்க. சரி.
உள்ளே போகும்போது கூட உன் பிரச்சனைக்கு தீர்வு கிடச்சிட்டு நீ உள்ளே போயிருக்க மாட்ட கோயிலுக்கு, மனக்கவலையோடு உள்ளே போயிருப்ப, இல்லை சந்தோஷமாக கூட போயிருப்ப.
ஆமாங்க. ஓகேங்க.
ஆனால் இறைவனை பார்த்துட்டு வெளியே வரும்போது, உள்ளே போகும்போது சந்தோஷமாக இருந்துச்சுன்னா வெளியே வரும்போது ரொம்ப சந்தோஷமாக வருவேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
உள்ளே போகும்போது கவலையோடு போனால் வெளியே வரும்போது சந்தோஷமாக வருவேன், இல்லை ரொம்ப சந்தோஷமாக கூட வருவேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
அப்போ நீ சந்தோஷமான நிலையில் கொடுக்கக்கூடியது உயர்ந்தது. நீயே வருத்தப்பட்டுக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு நிலை, நம்மளே இவ்வளோ வருத்தத்தில் இருக்கிறோம், இவனுக்கு வேறு கொடுக்கணுமான்ற அது மாதிரி உணர்வெல்லாம் இல்லை.
ஓகேங்க.
செய்யணும்னு விருப்பப்பட்டால் எப்போ வேணாலும் செய்யலாம். அந்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கணும்னு சினிமாலையும் சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஓகேங்க.
அதனால் தர்மம் செய்வதற்கு, தானம் செய்வதற்கு காலம் நேரம், ராகு காலம், யமகண்டம், அது இதுன்னு எதுவுமே இல்லை.
ஆமாங்க. ஓகேங்க.
யாருக்கோ ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, அந்த இடத்துல ஒரு 1000 ரூபாய் தேவைப்படுது, கோயிலுக்கு போயிட்டு வெளியே வரீங்க, கோயில் எதிர்க்கவே அடிபட்டு இருக்கு, 1000 ரூபாய் தான் அந்த உயிரை காப்பாற்றலாம், கொடுக்கணுமா வேணாவா?
சரி ஓகேங்க. ஓகேங்க. குடுக்கணுங்க.
தெய்வம் கூட கோச்சிக்காது, சட்டம் கூட யாருன்னா சித்தரே சொன்ன சட்டமாக கூட இருக்கலாம்.
ஓகேங்க. சரிங்க.
கோயிலுக்கு போயிட்டு வெளியே வரும்போது தர்மம் பண்ணக்கூடாதுப்பான்னு இருக்கட்டும், தெய்வம் அதெல்லாம் ஒன்றும் சொல்லிக்கல, ஒன்றும் பார்த்துக்கல.
ஓகேங்க. சரி ஓகேங்க. சரி ஓகேங்க.
சித்தர்கள் யாரும் அப்படிலாம் சொல்லலை. சித்தர்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி ஓகேங்க.
முதல்ல நாமளே இந்த அளவுக்கு மெய்ப்பொருளை உணர்ந்து சத்தியத்தில் பேசுகிறோம்னா நமக்கு மேலே ஜீவசமாதி அடைந்த சித்தர்களுக்கு இது மாதிரி ஒரு அற்பமான எண்ணம் வருமா?
சரி ஓகேங்க. இல்லை.
வராது. எப்போ வேணாலும் செய்யலாம், அவ்வளோதான்.
ஓகேங்க.
அதனால் அது குறையே இல்லை. தர்மம் செய்வதற்கும் தானம் செய்வதற்கும் கால நேரங்கள் பார்க்கக்கூடாது.
ஓகேங்க.
பிற உயிர்களினுடைய உடல் உயிர் மனம் துன்பங்களை போக்குவதற்கு நாம் செய்கிற செயல்னு கூட அதை நினைக்கக்கூடாது. இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான், அதை நம்ம பயன்படுத்திக்கணும், புண்ணிய பலத்தை கூட்டிக்கணுன்ற அந்த உணர்வோடு செய்யணும்.
சரி ஓகேங்க. சரி ஓகேங்க.
அந்த உணர்வே இல்லாமல் கூட இதுக்காகத்தான் நம்ம இறைவன் அனுப்பியிருக்கான், இந்த உயிருக்கு உண்டான உடல் உயிர் மன துன்பத்தை நீக்கிறது ஒரு கடமைன்ற உணர்வோடு செய்யறதுக்கு பேர் தான் தர்மம்.
ஓகேங்க. சரி. சரி ஓகே. தர்மம்.
அதை எப்போ வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம்.
ஓகே.
நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம. குருவே சரணம்.